வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லிசனிங் பற்றி பார்க்க போகிறோம். அதாவதுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், லிசனிங் வேறு, ஹியரிங் வேறு. கவனிக்கிறதுங்கிறது வேறு, கேட்குறதுங்கிறது வேறு. இது ரெண்டும் பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ். லிசனிங்கிறது ஒரு ஆர்ட். அது எல்லாருக்கும் பை பர்த்லே இருக்காது. ரொம்ப வெரி ஃபியூ பீப்புள்ஸ்க்கு தான் அந்த லிசனிங் இருக்கும். மிச்சவங்கெல்லாம், ஒரு பெரும்பான்மையான மக்கள் இந்த லிசனிங்கிறத நம்ம டெவலப் தான் பண்ணிக்கணும். அதாவதுங்க, யாருக்கு ஒருத்தருக்கு சுழி சரியாக இருக்கோ, விதி சரியாக இருக்கோ, அவங்களுக்கு லிசனிங் ஸ்கில் வந்து, லிசனிங்கிறது ஸ்கில்லுன்னே சொல்லக்கூடாது, அது வந்து ஒரு குவாலிட்டி. இப்போ எப்படி அவர் ரொம்ப தயால குணம் படைச்சவர், கேட்டதெல்லாம் கொடுப்பாரு அப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரி லிசனிங்கிறதும் ஒரு குவாலிட்டி. அது பை பர்த்லேயே சில பேருக்கு இருக்கும், சில பேர் அதை டெவலப் பண்ணிக்கணும். அந்த லிசனிங் நல்லா ஷார்ப்பாக இருக்கவங்க லைஃப்பில் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சிருவாங்க. எங்கே லேண்ட் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ லேண்ட் ஆகிடுவாங்க. அதனால் இது வந்து ஒரு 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 அடிப்படையான ஒரு முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹை ப்ரையாரிட்டி நம்பர் 1னா இதை எல்லாருமே இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த குவாலிட்டியை வந்து டெவலப் பண்ணிக்கணும். லிசனிங் இப்போ நீங்கள் ஸ்கூல் எடுத்துக்கிறீங்க, college, work place, family, society, நீங்கள் எல்லாத்துலேயும் இந்த லிசனிங் ப்ராப்ளம் வந்து எல்லாருக்கும் இருக்குது. சொல்கிறாங்க இல்லையா, அவர் வந்து கணவன் மனைவியை வந்து, மனைவி கணவன் வந்து என் பேச்சை கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸ்கூலில் என்ன சொல்கிறாங்க, டீச்சர் வந்து the student is not listening to me அப்படிங்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒர்க் பிளேஸில் வந்து பாஸ் வந்து எம்ப்ளாயி சொல்கிறாரு, எம்ப்ளாயி வந்து பாஸை கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு not listening அப்படின்னு. ஸோ இந்த லிசனிங்கிறது ஒரு குவாலிட்டி ஆக்சுவலி. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஏதோ ஒரு சாஃப்ட் ஸ்கில்லு, இது கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்தா கொண்டு வந்துடலாம்னா பண்ண முடியாது. லிசனிங் இது ரொம்ப நான் ஆராய்ச்சி பண்ணி புரிஞ்சுக்கிட்டேன். லிசனிங்கிறது சர்வசாதாரண விஷயம் கிடையாது. 5 வருஷம் 10 வருஷம் நீங்கள் வந்து அதை பற்றி ஆழமாக டெப்த்தாக யோசித்தாலே உங்களுக்கு அதை பற்றி புரியுமாங்கிறது தெரியாது. அந்த அளவுக்கு லிசனிங்கிறது அப்பேற்பட்ட குவாலிட்டி. அது உங்களுக்கு கரெக்ட் லிசனிங் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன வேணாலும் அச்சீவ் பண்ணலாம். இந்த உலகத்துலேயும் என்ன வேணாலும் அச்சீவ் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து இறைவனை நோக்கி போகிற பயணமாக இருந்தாலும் சரி, எல்லாமே. ஒரு குரு வந்து ஒரு சிஷ்யருக்கு ஒரு உபதேசம் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஃபஸ்ட்டு லிசனிங் இருக்கணும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க அந்த காலத்தில் வந்து, ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோன்னே உபதேசம் பண்ண மாட்டாங்க. முதல்ல அந்த குரு என்ன பண்ணுவார், விஷயம் தெரிஞ்ச குருவாக இருந்தால் அவர் வந்து முதல்ல அந்த பர்சனோட மைண்டோட சேட்ரிங் வந்து ஸ்டாப் பண்ணுவார்.
லிசனிங் உங்களுக்கு நல்லா வரணும்னா ஃபஸ்ட்டு திங் என்னென்னா, உங்கள் மைண்டு வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய சேட்ரிங்கை வந்து ஃபஸ்ட்டு குறைக்கணும், ஸ்டாப் பண்ணணும். எப்போ மைண்டு ஸ்டாப் ஆகுதோ அப்போ தான் லிசனிங் ஸ்டார்ட் ஆகும். மைண்டு சேட்ரிங் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் பேசுவார், இன்னொருத்தர் கவனிக்கிற மாதிரி தெரியும் ஃபிசிக்கலாக. ஆனால் அவர் கவனிக்கலை. அவர் திரும்ப நெக்ஸ்ட்டு இவர் எப்போ நிறுத்துவார், எப்போ நம்ம திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அவர் லிசன்லாம் பண்ணலை. ஸோ லிசனிங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஈஸியாக வராது. அதை சொல்லிக் கொடுக்கவும் முடியாது ஆக்சுவலி. அது சொல்லப்போனால் அது மெடிடேஷனோட தொடர்புடையது ஆக்சுவலி. ரொம்ப உள்ளார்ந்த உங்கள் உள்நிலையில் நீங்கள் வந்து ஒரு அமைதியும் ஒரு பொறுமையும் ஒரு நல்ல குவாலிட்டிஸ் எல்லாம் நீங்கள் அந்த மாதிரி பொறுமை, அமைதி, நிதானம் இதெல்லாம் டெவலப் பண்ணாதான் இதெல்லாம் மைண்டுக்கு அகேன்ஸ்டான குணம். இதெல்லாம் மைண்டை சுவிட்ச் ஆஃப் பண்ணுற குணம். அன்பு வந்தால் மைண்டு ஸ்டாப் ஆகிடும், அமைதி வந்தால் ஸ்டாப் ஆகிடும், நிதானம் வந்தால் மைண்டு ஸ்டாப் ஆகிடும். மைண்டு ஸ்டாப் ஆனால் லிசனிங் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால தான் வந்து பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் அன்புடையார் எல்லாம் உடையார் அப்படின்னு. ஏன்னா அந்த சில குவாலிட்டிஸ் வர்றப்ப உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மைண்டு ஸ்டாப் ஆகிடும். எங்கே மைண்ட் ஸ்டாப் ஆகுதோ அங்கே லிசனிங் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. லிசனிங்கிறது ரொம்ப வந்து இப்போ ஒருத்தர் உங்கள்கிட்ட பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஷார்ப்பாக கவனிக்கலாம், கான்சன்ட்ரேஷனாக கவனிக்கலாம் அந்த இதை. ஆனால் உங்களுக்கு அது என்னன்னு புரியாது. இது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஃபிசிக்கலாக அவர் இப்படி கண்ணை வச்சு கவனிக்கலாம், கேட்கலாம். ஆனால் அவர் சொல்கிறது என்னன்னு இவருக்கு புரியாது. காரணம் என்னென்னா இவர் மைண்டு ரிசீவர் சரியில்லை. அதுதான் கலோக்கியல் லாங்குவேஜில் சொல்லுவாங்க, ரிசீவர் சரி இருந்தால் தான் கேட்குறது என்னங்கிறது புரியும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு கிளாஸில் 50 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100 பேர் இருக்கிறாங்க, 50 பேர் ஒரு ஸ்கூலில் 1000 பேர் படிக்கிறாங்க. யாரோ ஒரு 10 பேர் 20 பேர் தான் வந்து ஒரு நல்ல மார்க் எடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தான் லிசனிங் ஸ்கில் இருக்குன்னு அர்த்தம் இயற்கையாகவே. அது வந்து ஒரு இது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஆஃபீஸில் இருக்கிறாங்க, இத்தனை பேர் தான் இருக்கிறாங்க, 100 பேர். ஆனால் அதில் ஒரு 5 பேர் 10 பேர் தான் பயங்கர பர்ஃபார்மன்ஸாக இருக்கிறாங்க. அது மட்டும் எல்லா ஃபீல்டுலேயும், நான் சொல்கிறது ஆஃபீஸ் மட்டும் இல்லை, யாரோ ஒருத்தர் தான், அதாவது அந்த ஒரு ஒரு அந்த டீச்சர் சொல்கிறத, அந்த குரு சொல்கிறத அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி வந்து சில பேருக்கு தான் இருக்கும். அந்த கேப்பபிலிட்டி யாருக்கு இருக்கோ அவங்க தான் லைஃப்பில் டாப்பில் அச்சீவ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நான் ஆசையை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சாதான் நீங்கள் ஆசையிலேருந்து வெளியில் வர முடியும். ஆனால் நான் சொன்னதை வச்சு நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து வெளில வர முடியாது. அதுதான் வந்து ஓஷோ எப்போதுமே சொல்லுவார். என்னென்னா, வார்த்தைகள் என்னுடையது, அர்த்தங்கள் உங்களுடையது அப்படிம்பார். நான் ஒன்று நினச்சி உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ஆனால் நீங்கள் அதை வேற ஒன்று புரிஞ்சுக்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு அர்த்தம் பண்ணிக்கிறீங்க. அது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அதுதான் இயேசுநாதர் வந்து காதிருந்தும் செவிடர்கள் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அந்த லிசனிங் ஸ்கில் இல்லாதது தான் அவர் சொல்கிறார், காதிருந்தும் செவிடர்கள், காதிருந்தும் செவிடர்கள் அப்படின்னு. அதனால் இதுக்கு என்ன பண்ணலாம்? சரி, இப்போ இந்த குறைபாடை பற்றி பேசிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இதுக்கு ஒரே வழி என்னென்னா, நீங்கள் வந்து பொறுமை, நிதானம், அந்த மெடிடேஷன், அந்த சும்மா இருக்கிறது, இந்த மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் டெவலப் பண்ணிக்கணும். சும்மா இருக்கிறப்பெல்லாம் மொபைலு, லேப்டாப்பு, சினிமா, காஷிப்பு இந்த மாதிரிலாம் இல்லாமல் கண்ணை மூடி நம்மளே நம்ம கவனிக்கணும். மைண்டை வந்து எப்போதும் நம்ம ஒரு டிட்டாச் பண்ணி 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 பழகணும். அப்படி பழக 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 தான் அந்த மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நிதானத்துக்கு வரும். அப்புறம்தான் உங்களுக்கு, நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா, சம்டைம்ஸு நீங்கள் ஒரு ரூமில் உட்காந்துருப்பீங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் உங்களுக்கு ஃபேன் ஓடுற சத்தம், ஏசி ஓடுற சத்தமே கேட்டுருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து, 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து தான் உங்களுக்கு மரம் இலையோட சத்தம்லாம் கேட்கும் சில இடத்துக்கு போனீங்கன்னா. அந்த அளவுக்கு நம்ம மைண்டில் சேட்ரிங் ஓடிக்கிட்டே இருக்கு, நிற்காம அந்த அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மைண்டோட ஸ்பீடை வந்து நம்ம குறைக்கணும் ஃபஸ்ட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சும்மா இருந்து சும்மா இருந்து பழகணும். கவிதை எழுதுறது, அந்த முன்னிலை வாழ்க்கையிலேருந்து தன்னிலை வாழ்க்கைக்கு வரணும். தியானங்கிற வீடியோவில், நுணுக்கங்கள்ங்கிற வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஒரு மியூசிக்கு கேட்குறது, மியூசிக் பாடுறது, கவிதை எழுதுறது, நிலாவை ரசிக்கிறது, இந்த மாதிரி உங்கள் மைண்டை ஸ்லோ டவுன் பண்ணுற விஷயங்களாக நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ டவுன் பண்ணணும். அப்புறம் மைண்டை எப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுங்கிற அந்த ப்ராசஸ் அந்த தியானம். ஸோ அதை மாதிரி இதெல்லாம் நீங்கள் கவனித்து கவனித்து மைண்டை ஸ்டாப் பண்ணணும். நீங்கள் எது சொன்னாலும் உங்கள் கருத்தை, இப்போ ஒன்றும் இல்லை, நான் கடவுளை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கடவுளை பற்றி ஆல்ரெடி ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்னுடைய வீடியோவை கேட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தான் அதை புரிஞ்சுப்பீங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போ நீங்கள் வந்து ஸ்பீக்கர் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே ரீச் ஆகலை. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ அதுதான் உங்களுக்குள்ளே ரிப்பீட்டடாக போயிட்டுருக்கே ஒழிய, ஸ்பீக்கர் என்ன சொல்கிறாருங்கிறது உங்களுக்கு அது புரியல. அதனால் இதை பற்றி இன்னும் ஃபர்தராக நம்ம பேசுவோம். பட் அடிப்படையாக புரிஞ்சுக்கோங்க, லிசனிங்கிறது வெரி வெரி பேசிக், ஒரு மஸ்ட் ஸ்கில். ஆக்சுவலி ஸ்கில்லுங்கிறத விட குவாலிட்டி, அந்த குவாலிட்டியை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும். ஒரு விஷயத்த அப்படியே நேரடியாக நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் நமக்கு வந்து அது அது என்ன எக்ஸாக்டாக அது சொல்ல வந்தாங்களோ அதை நம்ம வந்து கிரகிச்சிக்க முடியும். ஸோ அதனால் அதுக்கு அடிப்படையாக என்ன செய்யணும்னா, எல்லாத்துக்குமே அதாவதுங்க உண்மைங்கிறது ரொம்ப எளிமையானதுங்க. பொய் தான் பயங்கரமாக அலங்காரம் பண்ணி அதையும் இதையும் சொல்லணும். நான் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிள் தான். எல்லாத்துக்குமே சொல்யூஷன் சும்மா இருக்கிறது தான். இந்த முன்னிலை வாழ்க்கையிலேருந்து தன்னிலை வாழ்க்கைக்கு வர்றது தான். மைண்டை ஸ்லோ டவுன் பண்ணுறது தான், மூச்சை கவனிக்கிறது தான், எண்ணங்களை கவனிக்கிறது, சாட்சியாக இருக்கிறது, இதெல்லாம் தான் வந்து அதுக்கான கீ. நம்ம இது எல்லாத்துக்கும் இதுதான். இதெல்லாம் நீங்கள் சாதாரணமாக உங்கள் எல்லாருக்கும் வீட்டில் இருந்து சர்வசாதாரணமாக வரும். அது வர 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 உங்கள் மைண்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆக ஸ்டாப் ஆக லிசனிங் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே வரும். Solution is very simple. இதில் ஒன்றும் பெருசாக பில்டப் ப்ராட்டப்லாம் பண்ணி சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. உண்மைங்கிறது ரொம்ப சிம்பிள். அதை நம்ம ரொம்ப பொய் தான் ரொம்ப அலங்காரம் பண்ணி சொல்லணும். உண்மைங்கிறது நம்ம டைரெக்டாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதுதான் சொல்யூஷன் இதுதான். இன்னும் ஃபர்தராக நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோவில் இதோட போதுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.